ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்னை அலட்சியம் செய்து விடாமல் முழுமையாக பொறுமையாக கவனமாக கேட்டு செல் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் என் மனம் விட்டு பேச வேண்டும் என்று உன் தாய் காளி தேவி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த நாள் உன் வாழ்க்கையில் நடந்ததை பற்றி பல உண்மைகளை உன்னிடத்தில் கூறிவிட வேண்டும் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, மதியாத வீட்டை மிதியாதே போன்ற உன் மனதில் இருக்கின்றது. மதிக்காதவர்களின் வீட்டை மிதிக்க கூடாது என்ற எண்ணம் உன் மனதில் ஆழமாக நிற்கின்றது. என் குழந்தையே, மதிக்காத வீட்டை திரும்பி பார்க்க கூடாது என்ற எண்ணம் நல்ல எண்ணம்தான் என் குழந்தையே. அப்படி இருக்கும்போது என்னை மட்டும் அழைக்காமல் உன் வீட்டிற்கு வர வேண்டும் என்று நீ நினைக்கும் நினைவு தவறு என்று ஏன் உனக்கு புரியவில்லை என் தங்கமே? நீ அழைக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். ஆனால் நீ என்னுடைய தாய்தானே, நான் அழைக்காமல் வரமாட்டாயா? நான் அழைத்தால்தான் நீ வருவாயா என்று என்னை நீ கேட்கின்றாய் என் தங்கமே. ஆனால் என்னை நீ அழைக்கவில்லை என்றாலும் காப்பாற்ற வேண்டும் என்பது என்னுடைய கடமை என்று நினைத்து நான் உன்னை தேடி வருகின்றேன் என் தங்கமே. மதிக்காதவர்களின் வீட்டை மதிக்க கூடாது என்ற எண்ணம் உனக்கு மட்டும்தான் இருக்கும் என்று நினைப்பது தவறு என் தங்கமே என்று இன்று புரிந்துகொள் என் குழந்தையே. வாழ்க்கையில் உனக்கு எறியப்பட்ட கற்கள் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கின்றது. அது எண்ணிக்கை உனக்கு தெரியுமா? உன் வாழ்க்கையில் உனக்கென்று எறியப்பட்ட கற்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று உனக்கு தெரியுமா? அந்த கற்கள் எங்கிருந்து வந்தது என்று தெரியுமா? ஒவ்வொரு கல்லின் அடியும் உனக்கு எத்தனை வேதனைகளை கொடுத்திருக்கும் என்று தெரியுமா? எரிந்த கற்களில் ஆன காயங்கள் இன்னும் ஆறாமல் இருக்கின்றதை நான் உணரவில்லை, அறியாமல் விட்டுவிட்டேன் என்று நீ நினைக்கின்றாயோ தவிர, அந்த கல் உன் மீது எரிய காரணம் யார்? அந்த கல் எப்பொழுது உன் மீது முதலாக எரியப்பட்டது? ஏன் எரியப்பட்டது? எதனால் எரியப்பட்டது? இன்று வரை அதன் நீ பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பது அனைத்தையும் உன் தாய் நான் அறிந்திருக்கின்றேன். உன் வேதனைகளுக்கு அளவில்லாமல் போனது ஏன்? உன் உறவுகளுக்குள் இன்பங்கள் இல்லாமல், மகிழ்ச்சி இல்லாமல், உன் உறவுகள் பிரிந்து நீ தவித்து கொண்டிருக்கின்றாய் ஏன்? இத்தனைக்கும் காரணம் ஒரே ஒருவர்தான். அவள் கண்களில் நீ பட்டதால்தான் உனக்கு வேதனை அதிகமாக, உன் வாழ்க்கை நாசமாக இன்று வரை அவளில் காரணம்தான் என் தங்கமே. அதனால்தான் நீயும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கை இப்படி தட்டு தடுமாறி போனதற்கும் காரணம் அவளே என் தங்கமே. ஆனால் என் தங்கமே, அது ஒருத்தியால் மட்டும்தான் நடக்கின்றது என்று நீ தவறாக எண்ணிவிடாதே. அது கூட்டமாக அனைவரின் கரங்களை கோர்த்து கொண்டு உன்னை அழிக்க உறுதி செய்யப்பட்டு அந்த ஒருத்தி கூட்டத்தை சேர்த்து கொண்டு உன்னை கூட்டமாக இப்பொழுது அழிக்க வேண்டும் என்ற எண்ணங்களை அவளுக்கு உருவாக்கி இருக்கின்றார். அனைவர்களையும் அதை சொல்லி அவர்களின் மனதை கலைத்து உன்னை அழிக்க இப்பொழுது கூட்டம் சேர்ந்து விட்டது. இதுதான் உனக்கு எதிராக நடக்கும் உண்மை என் தங்கமே. முதலாக உனக்கு எதிரியாக இருந்த அவள் ஒருத்தியாகத்தான் இருந்தாள். ஆனால் அவள் ஒருத்தியாக இருந்தால் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை தெரிந்து கொண்டு அனைவரையும் உனக்கு எதிராக அனைவரையும் கூட்டமாக சேர்த்து கொண்டு உனக்கு எதிராக நிற்கும்படி அவள் செய்தாள் என் பிள்ளையே. அவர்கள் அவளின் பேச்சை கேட்டு அவள் கைகளை கோர்த்து கூட்டமாக சேர்ந்து உனக்கு எதிராக உன்னை அழித்தே ஆக வேண்டும் என்று உனக்கு எதிராக நின்று கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளையே. ஆனால் அவர்கள் எல்லாம் உனக்கு தெரியாதவர்கள் இல்லை என் தங்கமே. உன் சொந்தங்கள்தான் என் தங்கமே. இது உண்மை. ஆனால் இது உனக்கு புரியாமல் ஏன் உன் வாழ்க்கை இப்படி ஆனது என்று குழம்பிக் கொண்டும் அதை நினைத்து புலம்பிக் கொண்டும் நீ தன்னந்தனியாக தவித்துக் கொண்டிருக்கின்றாய் என் அன்பு பிள்ளையே. தாயே, அனைத்துமே உங்களுக்கு தெரியுமே, பின் ஏன் நீங்கள் இவ்வளவு தாமதமாக வந்தீர்கள்? ஏன் இப்படி தாமதப்படுத்தி கொண்டு இருக்கின்றீர்கள் இன்னும் என்று கேட்கின்றாயா என் தங்கமே? உன் அறியாமை எத்தனை நாள் இப்படி இருக்கும் என்று பார்க்கலாம் என்றுதான் பொறுமையாக இருந்தேன். நீ ஆரம்பத்தில் அவர்களை அளவுக்கு அதிகமாக நம்பி அளவுக்கு அதிகமாக பழகி உன் வாழ்க்கையில் இருக்கும் ரகசியங்கள் அனைத்தையும் சொல்லி உன் வாழ்க்கையை நிம்மதியில் இருந்து உன்னை அவர்கள் சரிது அடைய செய்தார்கள் என் தங்கமே. அவர் கையில் உன் வாழ்க்கையை நீ ஒப்படைத்து விட்டாயே, அது நீயாக செய்ததுதானே என் தங்கமே. பின்பு எப்படி இது அத்தனையுமே தவறு என்று என் தலையில் போட்டு விடுகின்றாய் இப்பொழுது? ஆனால் நான் உனக்கு என்று வந்தேன் என் அன்பு பிள்ளையே, பார்த்து பழகு என்று உன்னிடம் பல முறை உன் தாய் நான் கூறியிருக்கின்றேன். ஆனால் அதுவெல்லாம் உன் காதில் விழுந்தபடி ஒன்றும் தெரியவில்லை. அது உன் செவிகளை மீறி உனக்கு விழுந்தாலும் கூட அதை புரியாமல் அதை ஏற்க மறுத்து நீ இப்படி உன் வாழ்க்கையை பணயம் வைத்து விட்டாயே என் தங்கமே. ஆனால் உன்னால் தான் இப்பொழுது உன் வாழ்க்கை கெட்டு போய் கிடக்கின்றது என் தங்கமே. உன்னிடத்தில் இருக்கும் அன்பான நபர்களுக்கும் உன்னை விட்டு பிரிந்துவிட்டு தனியாக நீ அனாதை போல நின்று கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. காரணங்களை தெய்வத்தின் மீது போட்டு கொண்டு இருக்கின்றாய். ஆரம்பத்திலேயே யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று அறிந்து தெரிந்து பழகியிருந்தால் இத்தனை பாதிப்புகள் உனக்கு வந்திருக்காது என் தங்கமே என்பதுதான் உண்மை என் குழந்தையே. பரவாயில்லை, நடந்தது நடந்து விட்டது. அனுபவித்தது அத்தனையுமே பாடமாக கற்றுக்கொள், மறந்து விடாதே. இந்த பாடம் உன் மனதில் உன் உயிர் மூச்சு கடைசி நிமிடம் வரை உனக்கு தேவைப்படும் என் அன்பு பிள்ளையே. இதை உன் வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொண்டு மறந்து விடாதே என் தங்கமே. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கிடையே உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட மனிதர்களுடன் தான் நீயும் இருக்கின்றாய் என்பதை முதலில் தெரிந்து புரிந்து கொள் என் தங்கமே. ஒவ்வொருவரிடமும் பார்த்து பழகு என் தங்கமே. உன் வாழ்க்கைக்கு அடிப்படையானதாக நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கைக்கு வேறாக நான் இருக்கின்றேன் என் தங்கமே. ஒரு மரத்தை எப்படி ஒரு வேர் இறுக்கமாக பிடித்து அதை காப்பாற்றுகின்றதோ அதுபோல உனக்கு நான் இருக்கின்றேன் என் தங்கமே. உனது இறுதி மூச்சு வரை அந்த வேர் போன்று இருந்து உன்னை காப்பாற்றுவேன், உன்னை தாங்கி பிடிப்பேன் என்பதை மறந்து விடாதே என் குழந்தையே. ஆனால் என்னுடைய சொல்லை நீ கேட்பது இல்லை, நான் கூறுவதை நீ ஏற்பது இல்லை, என்னை முழுமையாக நீ நம்பாமல் இருக்கின்றாய். உன் மனதில் என்னை பற்றி சந்தேகங்கள் உலாவிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் கூட அதையெல்லாம் உன் தாய் ஒரு பொருட்டாக எடுத்து கொள்ளாமல் என் குழந்தைக்கு நன்மையை கொடுக்க வேண்டும், என் குழந்தையின் வாழ்க்கையை நன்மைப்படுத்த வேண்டும், என் குழந்தையை நானே காக்க வேண்டும் என்று உன்னை தேடி நான் வந்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. உனக்கு எதிராக நடக்கும் அத்தனையுமே எடுத்து வந்து உன்னிடத்தில் சேர்த்து கொண்டு இருக்கும் இந்த தாயை நீ சந்தேகப்பட்டு கொண்டிருக்கின்றாயே என் குழந்தையே. ஆனால் உன் வாழ்க்கையில் நல்லது நடந்து விடாதா என்று ஏக்கத்தோடு வந்து கொண்டிருக்கும் என்னை நீ அவமதிக்காதே என் தங்கமே, என் குழந்தையே. இந்த எண்ணத்தில்தான் உன் தாய் உன்னை தேடி தினம் தினம் வந்து உனக்கான நன்மையை கொடுக்கின்றேன். உனக்கு நடக்கும் அக்கிரம காரியங்களையும் உனக்கு எதிராக நடக்கும் அத்தனையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் உனக்கு செய்யப்பட்ட செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி போன்ற அனைத்தையும் யார் யார் செய்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள், எதனால் செய்கிறார்கள் என்ற காரணத்தோடு உன்னிடம் உன் தாய் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். அதற்கான மருந்தையும் உனக்கு கொடுத்து உன் வழிகளை உன் தாய் உனக்கு ஆற்றி கொண்டுதானே இருக்கின்றேன் என் பிள்ளையே. இதுவெல்லாம் நீ என் வாக்கை முழுமையாக கேட்டு இருந்தாயானால் இந்த தாயை நீ புரிந்து இருந்தாயானால் இது அத்தனையும் உண்மை என்பது உன் மனதிற்கு தெரியும் என் குழந்தையே. உனக்கு இனிமையான வாழ்க்கையை தர வேண்டும் வந்து கொண்டிருக்கும் என்னை நீ அவமதிக்காதே என்றுதான் நான் உனக்கு சொல்கின்றேன் என் தங்கமே. இனியாவது என்னை நீ பார்க்காமல், பார்த்தும் பார்க்காமல் போகாதே. உன்னை காக்க நான் இருக்கிறேன் என்று என்னை வந்து முதலில் கேள். என்னை தள்ளிவிட்டு போகாதே, அதுவும் உன் கைகளால் என் தங்கமே. உன் பாவங்களை உன் கைகளால் ஏற்றுக்கொள்ளாதே. என்னை முழுமையாக நம்பு. நான் கூறுகின்ற வாக்கு நடக்கும், நடப்பதையும் சொல்லும் வாக்கு அத்தனையுமே உனக்கு புரியும் என் தங்கமே. அதிர்ஷ்டம் உன் பக்க வர இந்த தாயின் வாக்கை கேள் என் தங்கமே. நான் உனக்கான அதிர்ஷ்டத்தையும் அபூர்வத்தையும் சற்று கன பொழுதில் நடத்தி கொடுப்பேன். நீ என்னை முழுமையாக நம்பி என்னை கைகூப்பி வணங்கும் அந்த நிமிடத்தில் இந்த தாயின் மனம் குளிர்ந்து உனக்கான தரிசனத்தை நான் தருவேன் என் குழந்தையே. உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கை மட்டும்தான் என்னை உன்னுடன் வாழ செய்கின்றது என்பதை புரிந்து கொண்டு நீ என்னை முழுமையாக நம்பு. நான் உன் வாழ்க்கையில் எதிராக நடக்கும் அத்தனையும், உனக்கு எதிராக செய்யப்படும் அத்தனையும் விலக்கி உன் வாழ்க்கையை ஒரு நிழல் போன்று இருந்து, ஒரு வேர் போன்று இருந்து உன்னை வழிநடத்தி உன்னை காப்பாற்றுவேன் என் தங்கமே. உன் வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக மாற்றி கொடுப்பேன் என்ற நம்பிக்கை இருந்தால் இந்த தாயின் வாக்கை முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. நான் இருந்து உனக்கு வரும் அத்தனையும் ஏற்பேன் என் தங்கமே. உனக்கு இருக்கும் அத்தனையும் குறைத்து உன்னை நன்மையில் சேர்ப்பேன் என் தங்கமே. நான் இருக்கின்றேன், என்னை நம்பு. உனக்கு நல்லதை செய்வேன் என் தங்கமே. உனக்கு இருக்கின்ற அத்தனையும் படிப்படியாக குறைத்து உனக்கு நன்மையை தருவேன் என் குழந்தையே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் சாமுண்ட காளியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீகாளி தேவியே போற்றி போற்றி. எல்லோருக்கும் நல்லதை செய்யும் உனக்கும் உன் தாய் நன்மையை செய்து தருவேன் என் தங்கமே. வாழ்க வளமுடன்.